அப்போ அஞ்சாவது பாசுரம் போகணும். ஏற்றினை இமயத்துள்யம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்றேந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. இது இரட்டிப்பு பிராசுரம். இது ஏற்றினை எல்லா பெருமைகளையும் உடையவன் அர்த்தம் பண்ணிக்கோங்க. இமயத்துள்யம் ஈசனை, இது திருப்பிரீதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை பதரிகாசிரமம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இமயத்துள்யம் ஈசனை இம்மையை, இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை கொடுப்போம் சுவாமி. இம்மையை மறுமைக்கு மருந்தினை, வரப்போகிற பிறவிகளில் நமக்கு நல்லது நடக்கும், இல்லை நாம் பிறவி இல்லாமல் போகும், அதுக்கு மருந்து சுவாமி. முதல்ல மறுமைங்கிறது ஒரு நோயின்னு வச்சுண்டா அதை போக்குகின்ற மருந்துன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை, நல்ல பலசாலி சுவாமி, நல்ல சக்தி உடையவன். அண்டத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை, இந்த உலகத்தெல்லாம் தாண்டி இந்த அண்டத்தெல்லாம் தாண்டி இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற சுவாமி அவன். அண்டத்து அந்தத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை, ஆழினா சக்கரத்தை ஏந்தினவன், அவர்கள் தீயவர்களுக்கு கூற்று, தீயவர்களுக்கு யமன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. குருமாமணி குன்றினை, சிறு சிறு மணியால் செய்யப்பட்ட மலை போல் இருப்பவன், குவியலை போல் இருப்பவன். நின்ற ஊர் நித்தில தொத்தினை, திருப்பி திருநின்ற ஊர் வந்துடுது, திருநின்ற ஊரில் இருக்கும் முத்துக்கோவையை. காற்றினை புனலை, அர்த்தம் புரியுது, காற்று புனல், தண்ணி, சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. படிக்க முடியுமா? ஏற்றினை இமயத்துள்யம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்றேந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. துப்பனை துரம்படச்சீரிய துரங்கம்படச்சீரிய தோன்றலை சுடர்வான் கலம் பெய்தது ஓர் செப்பினை திருமங்கை மணாளனை தேவனை திகழும் பவளத்துளி ஒப்பனை உலகேழினை ஊழியை ஆழி ஏந்திய கையனை அந்தணர் கற்பினை கழுநீர் மலரும் வயல் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. துப்பனை துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்றே. அப்படின்னா அவ பலசாலிகள், வசதி மிக்கவர்கள், அதான் துப்பு, துப்புடையவர்கள். அவர் நம்ம காப்பாற்றுவாங்க நம்ம கஷ்டத்தில் இருக்கிற போது, அதான் துப்பு. ஸோ நம்மை காப்பாற்றுகிறோம்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இல்லை நல்ல வசதி மிக்கவன் நம்மை கவனித்து கொள்வான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். துப்பனை துரங்கம்படச்சீரிய தோன்றலை, குதிரையா வந்த கேசி என்ற அரக்கனை கொண்ட, துரங்கம்னா குதிரை, ஒரு துரங்கம்படச்சீரிய தோன்றலை கண்ணனை சொல்றார். சுடர்வான் கலம் பெய்ததோர் செப்பினை, நல்ல அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பேழைன்னு சொல்லலாம். செப்புன்னா பேழை, பாத்திரம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சுவாமி ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கான், அதில் நல்ல அணிகலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிங்க. செப்பினை திருமங்கை மணாளனை, லக்ஷ்மியின் மணாளனை, தேவனை, அர்த்தம் புரிகிறது. திகழும் பவளத்து ஒளி ஒப்பனை, பவளத்திலேருந்து ஒரு ஒளி வந்தால் அது எப்படி இருக்குமோ அப்படி இருப்பான் சுவாமி. திகழும் பவளத்து ஒளி ஒப்பனை உலகேழினை ஊழியை, இந்த ஏழு உலகமாகவும் இருக்கிறான். ஊழினா காலஸ்வரூபியாகவும் இருக்கிறான், நேரமாகவும் இருக்கிறான். சுவாமி முன்னாடியே படிச்சுக்கோம், பூத பவ்ய பவன்னாதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம வருது. அந்த திருநாமத்தையும் அவசியம். ஊழின்னா அதான். ஊழியை ஆழி ஏந்திய கையனை, சக்கரத்தை ஏந்திய கை உடையவன். அந்தணர் கற்பினை, இந்த கற்புன்னா அவருடைய கல்வியை, அவருடைய ஞானமாக இருக்கிறான் சுவாமி. கற்புன்னா அவர்கள் கற்றது, தெரிந்து கொண்டது தான் கற்பு. அந்தணர் கற்பினை கழுநீர் மலரும் வயல், செங்கழுநீர் மலர்கின்ற வயல்களை உடைய கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. படிக்கலாமா? துப்பனை துரங்கம்படச்சீரிய தோன்றலை சுடர்வான் கலம் பெய்ததோர் செப்பினை திருமங்கை மணாளனை தேவனை திகழும் பவளத்தொளி ஒப்பனை உலகேழினை ஊழியை ஆழியேந்திய கையினை அந்தணர் கற்பினை கழுநீர் வளரும் வயல் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருத்தனை திசை நான் முகன் தந்தையை.